எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஸ்வரன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அஞ்சு கலப்பை நம்ம குபோட்டா வண்டியில் ஓட்டுறத performance தான் பார்க்க போகிறோம். நம்ம காலனி தான். ஸோ இந்த இடத்துல இப்போ ஓட்டிட்டோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா போன டைம் ஃபஸ்ட் டைம் கண்ணி லெவல் பண்ணி சேடை ஓட்டும் போது ரொம்ப செட்டாக இருந்துச்சு. அதில் அருளை, அதனால் அஞ்சு கலப்பை போட்டு ஓட்டினுக்கிறோம். அதை பாருங்கள் எப்படி எவ்வளோ ஆர்பிஎம்மில் ஓடுதுன்னா 15, 15இல் மீடியம் ஃபஸ்ட்டு கியரு. வண்டி பாருங்கள் எப்படி சவுண்டே இல்லாமல் எப்படி அழகாக வருது. நான் கிட்ட வரும்போது கிட்ட போய் காமிக்கிறேன். இது ஃபஸ்ட்டு சாலை இவ்வளோ டெப்த்து வருது. கொஞ்சம் ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால நான் வரப்பில் நின்றுக்கிறேன். பாருங்கள் எப்படி போகுதுன்னு. ஒரு பக்கம் கலப்பை கீழே போகுதுன்னு நினைக்கிறேன். ஐயப்பா ஏய், காது கேட்கல வண்டி சவுண்டில். பாருங்கள் அந்த சைடு, ரைட் சைடு. இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இரு, தூக்கு முன்னாடி கேளு. ஆஃப் பண்ணு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் கொஞ்சம் கீழே அதிகமாக இறங்குது, அதை அட்ஜஸ்ட் பண்ணு. கொஞ்சம் மேலே தூக்குற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணு. ஓகேவா? சரி பச்சா. நம்ம இந்த மாதிரி ஒன் சைடாக நம்ம ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், உழவு வந்து ஒரு பக்கம் தான் அப்படியே கீழே போகும் கலப்பை. இந்த மாதிரி மண் லூஸாக இருந்தால் பரவாயில்ல, கலப்பை போயிடும். ஆனால் டைட்டாக இருக்கிற மண் டைட்டாக இருக்கிற இடத்துல ஓட்டணும்னா ஒரு பக்கம் கலப்பையே பார்த்திங்கன்னா கீழவே போகாது. அதனால் கரெக்டாக சமமாக வச்சுக்கணும்னா ஓரத்தில் எல்லாமே கரெக்டாக வரும். கலப்பையும் பார்த்திங்கன்னா சமமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். கொஞ்சம் பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்குது, அதுக்கு தான் அட்ஜஸ்ட் பண்ணுறோம் டாப் லிங்க்.
பின்னாடி வா. ஆ ஆ போதும் போதும் போதும். ஆ போட்டு. இப்போ ஓரளவு கரெக்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக்லையும் கால் வைக்கல, கிளச்சிலும் கால் வைக்கல. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. சென்சிங் கரெக்டாக போட்டு விட்டுக்கிறோம். காலை அவங்க மேலே தூக்கி வச்சுக்கிறான். இது அது பாட்டு போகுது. இப்போ கலப்பை பார்த்தீங்கன்னா தூக்குறது வந்து அதுவே சென்சிங்கில் தூக்குறது, கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி விடுது இல்லைங்களா? அதை பார்த்தீங்கன்னா நம்ம சென்ஸ் கரெக்டாக செட் பண்ணி வச்சுட்டுக்கிறோம், இவ்வளோ ஆழத்துக்கு கீழே போகக்கூடாதுன்னு. அதனால் அதுவே தூக்கி தூக்கி விடுது. அப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு கலப்பை இந்த மாதிரி ஓட்டும் போது நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப அதிகமாக வேகமாக ஓட்டக்கூடாது. வேகமாக ஓட்டும் போது என்ன நடக்கும்னா வண்டியும் பார்த்திங்கன்னா அடங்கும். அடியில் எதுனா கல் எதுவும் மாட்டுச்சுனாக்கா சென்சார் வந்து சடனாக ப்ராப்ளம் ஆகிடும். உள்ளே வந்து ஒரு சாஃப்ட் மாதிரி இருக்கும். அது பெண்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கலப்பை தூக்குறதே எனக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாகிடும். அந்த பிரச்சனை வந்து நான் 55 HP வண்டியில் பார்த்துருக்கேன். அதை வந்து உள்ளே வந்து முன்னாடி இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டரை அவுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க உள்ளே. வண்டி பார்த்திங்கன்னா நார்மலாக ஓடுது, எந்த ஒரு அழுத்தம் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல். இது பார்த்திங்கன்னா சைடு இருக்கிற பிளேட்டெல்லாம் கொஞ்சம் தேஞ்சிட்டு இருக்குது. இல்லை போனால் ஒன்றுமே நல்லா மண்ணை அப்படி பிரட்டி போடும். ரொம்ப வெயிலாக இருக்குது. கொஞ்சம் நிழலுக்கு போயிடுறேன். அப்பா.
நேற்று கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மழை வந்தது நம்ம ஏரியாவில், ரொம்ப நாள் கழிச்சு. ரொம்ப அதிகமாகலாம் வரல, தூறல் தான். நல்லா கெட்டியாக வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். எல்லாம் பார்த்திங்கன்னா நெல் அறுவடை ஒரு வாரத்தில் மாதிரி பார்த்திங்கன்னா அறுத்துருவோம். வண்டி சவுண்டே பாருங்கள், கேட்கல, ரொம்ப கம்மியாக கேட்குது. இந்த மாதிரி உழவு ஓட்டுறதுக்கெல்லாம் குபோட்டா வண்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஆனால் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கணும். எந்த வண்டியாக இருந்தாலும் மெக்கானிக் கரெக்டாக இருந்தால் தான் எப்படியாப்பட்ட வண்டியும் நல்லா சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கு. மேக்ஸிமம் டிரைவர்ஸ் அந்த மாதிரி வச்சு ஓட்டுறவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வண்டியை செலக்ட் பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கு டயர்ட் ஆகாது. டயர்ட் ஆகாது இருந்தால் தான் அவங்களுக்கும் ஓட்ட கொஞ்சம் விருப்பமாக இருக்கும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஓட்டினாக்கா தான் நமக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். மொத்தமாக பார்த்திங்கன்னா பிரேக் மேலேயும் கிளச் மேலேயும் காலே வைக்கல. வளைக்கும் போது எல்லா டைமுமே காலை தூக்கி பாருங்கள், சென்டரில் வச்சு ஓட்டுனா வைக்கிறாங்க. காட்டுற பாருங்க, ரெண்டே ஃப்ரீயாக இருக்குது. ஃபோர் வீல் டிரைவ் வண்டி எடுத்தால் இதுதான் ப்ளஸ்ஸு. நம்ம வளைவு இல்லை அது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான டெப்த் வச்சு செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கால் வச்சு மிதிக்க வேண்டியதில்லை. அதனால் நம்மளுக்கு என்ன ப்ராஃபிட்டாக இருக்குன்னா இந்த கிளச் லைஃப் வந்து நல்லா வரும். கிளச்சு பிரேக் லைஃபு எல்லாமே நல்லா வரும். ஆனால் நம்ம சென்சிங்கெல்லாம் கரெக்டாக செட் பண்ணாமல் விட்டோம்னா கண்டிப்பாக நம்ம கை லிவரு பிரேக்கு இதெல்லாம் அழுத்த வேண்டியிருக்கும். இந்த ஃபஸ்ட்டு சாலோட ரெண்டாவது சாலை ஓட்டும்போது ஒன்றுமே ஆழமாக போகும். நான் ஃபஸ்ட்டு சாலை ஓட்டும்போது ரொம்ப ஆழமாக விட்டு ஓட்டணுன்னா அப்போ வீல் பறிக்கும். ஒரு மீடியமாக ஓட்டிகிட்டு ரெண்டாவது சாலை பார்த்திங்கன்னா நல்லா விட்டு ஓட்டலாம். அப்படியே அந்த பக்கம் இருந்து வா, அந்த மூலையிலேருந்து.
இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன். அந்த டர்போ பற்றி, ஏர் ஃபில்டரை பற்றி, ரேடியேட்டரை பற்றி எல்லாம் போடலாம்னு நினைக்கிறேன். வண்டி இன்னும் க்ளீனாக கழுவல, டைமும் கொஞ்சம் கிடைக்க மாட்டுது. டைம் கிடைச்சாக்கா கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு எடுத்து போடுறேன். அதை பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, அதை எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அங்கே பாரு செட்டு. அங்கே அப்போ கூட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கல் பாருங்கள் எழுந்தே இருக்கு இந்த இடத்துல. அதுதான் மண் வேறு கலரு பாருங்கள், வேறு மாதிரி பாருங்கள். கல்லெல்லாம் இப்படி உடஞ்சி எழுந்திருக்கு. புதுசாக இப்போ எழுறது. இது பாருங்கள் சைடில். அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட்டு. இந்த இடத்துல மேடாகவே இருந்துச்சு போன டைம் ஓட்டும்போது. தண்ணி பாய்க்கும்போது தண்ணியே ஏறாது. இப்போ கூட கரெக்டாக பாருங்கள். இப்போ அதெல்லாம் இப்படி இப்படி உடஞ்சிருக்கு பாருங்கள். கல்லெல்லாம் உடஞ்சிருக்கு. இது இன்னொரு டைம் 9 கலப்பில் போட்டு ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஓரமெல்லாம் கரெக்டாக வந்துடும். ஏன்னா 5 கலப்பில் ஓரம் கரெக்டாக வராது, ஒரு கொஞ்சம் தொலைவு. கலப்பை பாருங்கள் எப்படி ஃபுல்லாக போகுது இப்போது. ஃப்ரேம் டச் ஆகுது பாருங்கள் தொலைவாந்து பார்க்கறதுக்கு. இது மாதிரி வீல் அந்த மாதிரி போர் சின்ன வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் சென்சிங் கொஞ்சம் தூக்கி வச்சுக்கணும், ரொம்ப நம்ம பூரை விடக்கூடாது. பாருங்க எவ்வளோ போகுது மண்ணே பாருங்கள் மேலே வருது பார்த்தீங்களா?
கீழே ஒன்று காலையில் ரொம்ப காஞ்சின்னு இருக்குது. நேற்று கொஞ்சம் மழை தூர்ச்சி. ஓட்டி பார்க்கலாம் அறுதான்னு. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுல்லாக வெயில். உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றும் முடியல வெயில். 35 டிகிரி 36 டிகிரி வெயில். பாருங்கள் இப்படி போகுது. இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கலப்பை விட்டு ஓட்டும் போது மண் அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். உள்ளே ஏர் ஃப்ளோ தான் கரெக்டாக போகும். பாருங்கள், இங்கே பாருங்க, கல் பாருங்கள், எல்லாம் இப்படிலாம் உடஞ்சி வர்றது. இங்கெல்லாம் செட்டாக இருந்துச்சு எல்லாமே. இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போவே ஒரு 13 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உங்களுக்கு இது மாதிரி லாங் டைமில் இருக்கிற மாதிரி வீடியோ வேணுமா இல்லை ஷார்ட்டாக வீடியோ வேணுமான்னு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருக்காச்சும் டவுட்டுன்னு வந்தாக்க ஒரு 4 கமெண்ட் பண்ணுறீங்களா, அதுக்கப்புறமா திரும்பவும் டவுட் வந்தாக்கா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபஸ்ட்டு மெசேஜ் பண்ணிவிடுங்க, இல்லை வாட்ஸ்அப் கால் கூட பண்ணுங்கள். டைம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஒரு சிலருக்கு இந்த வண்டி புதுசாக வாங்கியிருப்பீங்க, 50 HP, அது எப்படி ஓட்டுறது, என்ன ஓட்டுறது, எவ்வளோ ஆர்பிஎம் வைக்கிறது, இந்த மாதிரி தெரியாமல் கூட இருக்கலாம். ரொட்டேட்டருக்கு எந்தெந்த ஸ்பீடு வச்சு ஓட்டலாம், கலப்பைக்கு எந்த ஸ்பீடு வச்சு போடலாம் அப்படின்னு. நாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரே ஆர்பிஎம் பார்த்திங்கன்னா இப்போ 1500.
கலப்பைக்கு, 9 கலப்பைக்கு, இது மாதிரி 5 கலப்பைக்கு, அப்புறம் சேத்து உழவு நடவுக்கு ஓட்டும் போது எல்லாமே 1500 வச்சு நம்ம ஃபஸ்ட்டு மீடியம் கியர் யூஸ் பண்ணுறோம். அப்படியே முன்னாடிக்கு அப்படியே பின்னாடி ஷட்டில் அதில் கியர் இருக்குது இல்லைங்களா, அந்த யூஸ் பண்ணுறப்ப தான் ஈஸியாக இருக்குது. கரும்பு சேடை ஓட்டும் போது மட்டும் நம்ம லோ ஃபோர்த்து போட்டு யூஸ் பண்ணுறோம். லோ ஃபோர்த்து போட்டு 16 RPM வச்சுக்கிறோம், கொஞ்சம் நல்லா வரணும் அப்படின்னு. பாருங்கள் கலப்பு எப்படி போகுது பாருங்கள். இப்படி போகணும் உழவுன்னா. நம்மளுக்கு கொஞ்சம் மேலே ஓட்டியே கொஞ்சம் பழக்கம் இல்லை. வண்டி உழவு எப்படி ஓட்டணுன்னா, எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, எந்த பிராண்ட் வண்டியாக இருந்தாலும் வண்டி பார்த்திங்கன்னா அது அடங்குற மாதிரி தெரியணும். ஆனால் வண்டி அடங்கக்கூடாது, இன்ஜின் அடங்கக்கூடாது. அந்த அளவுக்கு வச்சு ஓட்டணும்னா கரெக்டான டெப்த்து கிடைக்கும், நல்லா கிடைக்கும், மைலேஜ் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வண்டி லோடு வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொஞ்சம் பலமாக முன்னாடி இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த பேக்கப் டாப் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் இந்த நல்லா இழுக்கும். கொஞ்சம் டஃப் ஆகிற இடத்துல வண்டி ஆஃப் ஆகிறதில்ல, அவ்வளோ சீக்கிரம் ஆஃப் ஆகிறதில்ல. எப்போ ஆஃப் ஆகும்னா எல்லா வண்டியுமே RPM நம்ம கம்மியாக வச்சு ஓட்டுவோம். அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா ஆஃப் ஆகும். இப்போ வேறு பிராண்ட் வண்டி பார்த்திங்கன்னா நம்ம 15லாம் வச்சு ஓட்ட மாட்டாங்க. அதோட இன்ஜின் ரேட்டட் RPM பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும். அந்த மாதிரி வண்டிக்கு பார்த்திங்கன்னா நம்ம கம்மியான RPM வச்சு ஓட்டுவாங்க. ஆனால் ஹை RPM வைக்கிற வண்டி, இந்த மாதிரி வண்டிகள்லாம் குபோட்டாவில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லா வண்டிக்குமே கொஞ்சம் RPM வந்து சேர்த்து தான் வைக்கணும். ஏன்னா ஹை ஸ்பீடு இன்ஜின் அது. அப்புறம் நல்லா மைலேஜ் கிடைக்கணும், ஒரு 2 RPM drop ஆகலான்னு சொல்கிறாங்க குபோட்டா தரப்புலேருந்து. அந்த மாதிரி நம்ம சென்சிங்கெல்லாம் செட் பண்ணிக்கணும். ஓட்டினா நமக்கு வந்து நல்லா மைலேஜ் கிடைக்குது. இப்போ இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 லிட்டருக்கெல்லாம் போகாது, இன்னும் கம்மியாக தான் போகும். இப்போலாம் கரெக்டாக டைமிங் சர்வீஸ் நம்ம பண்ணுறதுனால ஆவரேஜாக 5 லிட்டர் நம்ம வச்சுருக்கோம், 4 to 5. அது எவ்வளோ போகுதுன்னு கரெக்டாக எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் டைமுக்கு நல்லா சொல்கிற மாதிரி சர்வீஸ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா நல்லா மைலேஜ் கிடைக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் போகுது, 2.5 லிட்டர் போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது அங்கே ஃபீல்டில் உழவு பார்த்தா தான் தெரியும், எப்படி கலப்பையில் ஓட்டுறாங்களா கலப்பையை தூக்கி பிடிச்சி ஓட்டுறாங்களான்னு தெரியல. ஒருவேளை அவ்வளோ மைலேஜ் வருதுன்னா ரொம்ப நல்லது, நல்ல விஷயந்தான். உழவு எந்த அளவுக்கு கிடைக்கும்னு தெரியல, அந்த அளவுக்கு டீசல் போதும்னு சொல்கிறவங்கக்கிட்ட. ஒரு சிலர் சொல்கிறாங்க, நான் இந்த 2 லிட்டர் தான் போகுது, இதே வண்டிக்கு கூட 2 லிட்டர் தான் போகுது. ஒரு சிலர் சொல்கிறாங்க இந்த 6 லிட்டர் போகுது, 7 லிட்டர் போகுதுன்னு. அது நம்ம அந்த செட்டிங்கு, அந்த கியர்ஸு அதெல்லாம் யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் டீசல் இதாகும். நம்ம தேவையில்லாமல் இன்ஜினோட பவரை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. எந்த கியர் அதுக்கு தேவைப்படுதோ அந்த கியர் போட்டு வண்டி அடங்காமல் ஓட்டணும். எந்த ஒரு உழவு ஓட்டினாலும் அப்படி ஓட்டினா மைலேஜ் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். டயரும் அந்த மாதிரி தான். Tyre வந்து கரெக்டாக வச்சுக்கணும். சேர் ஓட்டோம்னா அந்த பேக் Tyre இருக்கலாம், ஐலேக் Tyre ரொம்ப சேர் அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி Tyre choose பண்ணிக்கணும். ஏன்னா இன்ஜின் ஓடிக்கிட்டே இருக்கும், வீல் சுற்றிட்டே இருந்தாலும் டீசல் காலியாகும். ஆனால் நம்ம grip கரெக்டாக வச்சு ஓட்டணும், வெயிட்டெல்லாம் போட்டு ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன், வித்தியாசம் தெரியும். இப்போ இந்த வண்டியிலே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு 50 கிலோவுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியுதா, ரெட் கலரில் மேலே வெயிட் வச்சுருக்கோம். அது வந்து குபோட்டா 45 ஹெச்பியில் வந்து அந்த வெயிட் அவுத்து வச்சுருந்தோம். அந்த ஓட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு அதை காமிக்கிறேன். இன்னும் வெயிட் கொஞ்சம் ஆட் பண்ணலான்னு இருக்குது. ஏன்னா அந்த வெயிட் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி பார்த்தீங்கன்னா பட்டன் வந்து பார்த்திங்கன்னா சுற்ற ஆரம்பிச்சிடுது. உழவும் பார்த்தீங்கன்னா கலப்பு மேலே கொஞ்சம் தூக்கி பிடிக்க வேண்டியிருக்கு. அப்போ தான் வண்டி போகுது. அப்புறம் வீல் சுற்றிக்கி நின்றுக்குது. நம்ம கடைசியாக உழவு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த வளைச்சதெல்லாம் வள ஜாடெல்லாம் தெரியுது இல்லைங்களா முன்னாடியே. ஆனால் கடைசியாக வரும்போது இப்போ வந்து ஓரமே வந்துட்டு அந்த ஓரமே போனீங்கன்னா நல்லா ஃபினிஷிங்காக தெரியும், ஒரு உழவு நல்லா தெரியும். ஒரு சில வளைக்கும் போது Tyre ஓரம் வரும், அந்த கலப்பையோட அலைன்மெண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாக்கா அந்த கலப்பை பார்த்திங்கன்னா ஓரம் வரைக்கும் இந்த மாதிரி வரப்போ ஓரம் வெளியே வராது பாருங்கள், அது கம்மியாக தான் வந்திருக்குது. அலைன்மெண்ட் அதிகமாக ஒரே செட்டிங் வச்சுருக்கோம் ரொட்டேட்டருக்கு எல்லாத்துக்குமே. கடைசியாக ஒரு சுற்று வந்து ஓரம் சுற்றிட்டு வந்துடுங்க, அப்போ நல்லாயிருக்கும். ரொம்ப டைம் எடுத்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு சாலும் ஓட்டுற முடியும் வீடியோ இருக்கணும்னு நினச்சேன். டைம் ரொம்ப ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோங்க. நான் அந்த வெயிட் முன்னாடி பம்பர் வெயிட் காட்டிடுறேன், அப்புறம் வீடியோ முடிச்சுக்கலாம். மேலே எதுவுமே கட்டல, சும்மா லூஸாக தான் வச்சுருக்கிறோம். அப்படியே ஆடினே இருக்குது, அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும்.
போதும் போதும். அப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த செட்டு அந்த ஒரே இடத்துல மட்டும் கலப்பை ஏறி இறங்குது பாருங்க. கொஞ்சம் ரொம்ப கல் அடுக்குது பாருங்க, ஏறி இறங்குது பாரு அந்த இடத்துல. சரியா இல்லை, ஓட்ட ஓட்ட பார்த்தீங்கன்னா சரியாக போகும். ஓகே, உடனே பம்பர் காட்டுறேன் இருங்க. வெயிட்டு பாருங்க. அங்கே போயிட்டானா? ஐயப்பா நிழலுக்கு வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. பின்னாடி வா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா. ஆ பண்ணு. இதுதான் பார்த்தீங்கன்னா வெயிட் மாடு வச்சுருக்குது. இது 45 ஹெச்பியில் இருந்துச்சு. சும்மா வச்சுருக்கோம், ஃபஸ்ட்டு கட்டி விட்டுருந்தேன். அப்புறம் இதெல்லாம் வச்சு ஃபிட் பண்ணலாம், இதுக்கு மேலே வெயிட் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சும்மா வச்சுருக்கோம். ஆனால் அந்த வெயிட் எடுத்துட்டாக்க நம்மளுக்கு performance கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்குது. இது வெயிட் ஆட் பண்ணலாம் தான் இருக்குது. ஆட் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சும்மா வச்சுக்கிறது ஆடி ஆடி தேஞ்சிடுச்சுன்னு நினைக்கிற கீழே. ஒரு 50 கிலோன்னா வரும் அது. கண்டிப்பாக வெயிட் யூஸ் பண்ணி ஓட்டுங்க, அப்போ தான் ஃபோர் வீல் டிரைவுக்கு யூஸ், இல்லை போனாக்கா யூஸ் இல்லை. அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் வேறு யாருக்காச்சும் தேவைப்படுனா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கு மேலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.